சம்பவம், இந்த குமாரனின் பிறப்பும் சிறப்பும் என்ற தலைப்பு அவனுக்கு எவ்வாறு கிடைத்தது என்று பார்க்கும்போது பரிபாடலிலே பெரும்பெயர் முருக என்ற தொடர் வருகிறது. பெரும்பெயர் முருக, வியத்தகு முருக இன்னொரு பரிபாடல். திருமுருகாற்றுப்படையிலும் பெரும்பெயர் முருக என்ற தொடரும், பெரும்பெயர் இயவுள், இயவுள் என்றால் கடவுள், பெரும்பெயர் முருக, பெரும்பெயர் இயவுள், வியத்தகு குமர, வியத்தகு குமர என்றே வருகிறது பரிபாடலிலே. எனவே இந்த தொடர்களின் தாக்கத்திற்கு ஆளான காளிதாசன் அந்த வியத்தகு, பெரும்பெயர், பெரும்புகழ் என்ற பொருளையும் உள்ளடக்க வேண்டும் என்பதால் குமார சம்பவம் என்ற தலைப்பை அளித்திருக்கிறான் என்று இது தலைப்பை பற்றியது. அடுத்து குமார சம்பவத்தின் கட்டமைப்பு சுருக்கமாக முடித்தேன். குமார சம்பவத்தின் கட்டமைப்பு என்று எடுத்துக்கொண்டு பார்த்தோமானால் அதில் அவன் வடம மற்ற வடமொழி காப்பியங்களைப் போல ஒரு தலைவனுடைய பிறப்பில் தொடங்கி அவனுடைய வீரச் செயல்கள், இறுதியில் அவனுடைய மரணம் என்று அதை அமைத்துக் கொள்ளவில்லை. அந்த காப்பியத்தை வால்மீகியின் ராமாயணம், வியாசரின் மகாபாரதம் ஆகியவெல்லாம், ஹோமரின் இலியட், ஆடிசி போன்றவைகள் கூட கதையை, வீரச் செயல்களை விரைவாக சொல்லி செல்லுகின்றன. ஆனால் குமார காளிதாசன் குமார சம்பவத்திலே இந்த கதைக்கு எந்த விதமான முக்கியத்துவமும் கொடுக்கவில்லை. அந்த கதை மறைந்து விடுகிறது என்று வடமொழி திறனாய்வாளர்கள் சொல்லுகிறார்கள். நாடக காட்சிகளாக திருமுருகாற்றுப்படையிலும் பரிபாடலிலும் வருகின்ற நாடக காட்சிகளை ஒத்த நாடக காட்சிகளாக குமார சம்பவத்தின் பதினேழு சருக்கங்களையும் அமைத்துக் கொள்கிறான். எனவே கட்டமைப்பிலும் இந்த ஒற்றுமை, இந்த தாக்கம் வெளிப்படுகிறது. அடுத்து காளிதாசன் உவமைகளுக்கு பேர் போனவன். கவிதை உத்திகளையும் உவமைகளையும் எவ்வாறு சங்க இலக்கியங்களிலிருந்து எடுத்துக்கொண்டிருக்கிறார் என்பதற்கு பல சான்றுகள் உண்டு. ஒரு சில சான்றுகளோடு நிறுத்திக் கொள்கிறேன். காளிதாசனின் உவமைகளிலேயே தலை சிறந்த உவமை என்று சொல்லப்படுவது, உபமான காளிதாசா என்று சொல்வார்கள், தலை சிறந்த உவமை என்று சொல்லப்படுவது சிவனையும் உமையையும் அவன் வாக்கும் பொருளும் போன்று இணை புரிவார். வாக்கும் பொருளும் போன்று, சொல்லும் பொருளும் போன்று இணை புரியாதவர்கள் என்று குமார சம்பவமே தொடங்குகிறது. இது ஒரு பரிபாடலிலே கண்ணனும் அவனுடைய அண்ணன் பலராமனும் சொல்லும் பொருளும் போன்று இணை பிரியாதவர்கள் என்ற இந்த ஓமையே வருகிறது. கண்ணனும் பலராமனும் சொல்லும் பொருளும் போன்று, இரட்டை ஓமைகளை அந்த ஆசிரியர் பயன்படுத்துகிறார். சொல்லும் பொருளும் போன்றும் கடலும் காணலும் போன்றும் இணை பிரியாதவர்கள் என்று சொல்கிறார். இதை பரிமேலழகர், பரிபாடலுக்கு உரை எழுதிய பரிமேலழகர் இதை சொல்லும்போது காணலும் கடலும் காணலும் போல் நிறத்தால் வேறுபட்டு, நீல நிறமும் வெள்ளை நிறமும், காணல் என்பது மணல் கடற்கரை, நிறத்தால் வேறுபட்டு சொல்லும் பொருளும் போல் தொழிலால் ஒன்றுபட்டவர்கள், செயலால் ஒன்றுபட்டவர்கள் கண்ணனும் பலராமனும் என்பதால் இந்த இரட்டை உவமைகள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன என்று சொல்கிறார். இந்த மாதிரி பல உவமைகள் நான் எடுத்து காட்டியிருக்கிறேன் சங்க இலக்கியங்களிலிருந்து காளிதாசன் எடுத்துக்கொண்டவை. எனவே இவைகளெல்லாம், இந்த ஒற்றுமை கூறுகளை எல்லாம் பார்க்கும்போது காளிதாசன் தன்னுடைய படைப்பு வாழ்க்கையை தொடங்கிய போது குமாரசம்பவம் தான் அவனுடைய முதல் நூல், முதல் காப்பியம் என்று சொல்லுவார்கள். அதை படைப்பு வாழ்க்கையை தொடங்கிய பொழுதே குமார சம்பவத்தை எழுத சங்க இலக்கியம் உந்து சக்தியாகவும் பரிபாடலும் திருமுருகாற்றுப்படையும் மூலங்களாகவும் அமைந்திருக்க வேண்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி.
நோக்காளர்களே, அனைவருக்கும் என் அன்பு வணக்கங்கள். என்னை பற்றிய ஒரு சிறிய அறிமுகம். எனது பேர் சிவகௌரி சிவகுருநாதன். யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் இலங்கையில் விரிவுரையாளராக கடமையாற்றிக் கொண்டிருக்கிறேன். எனது கட்டுரையின் தலைப்பு Sri Lankan Modern Tamil and Sinhala Poetry in Translation, a Comparative Study. அதாவது இந்த கட்டுரைக்கு நான் Tamil சிங்கள மொழிகளிலே எழுதப்பட்டு ஆங்கிலத்திலே மொழிபெயர்க்கப்பட்ட கவிதைகளை ஆய்வுக்கு உட்படுத்தியுள்ளேன். இந்த சிறிய அறிமுகத்துடன் நான் எனது கட்டுரைக்குள் செல்லலாம் என்று நினைக்கின்றேன். This paper focuses on the Sri Lankan modern Tamil and Sinhala poetry in translation, and there are not many anthologies of Sinhala and Tamil poetry in English published, and this paper attempts to analyze limited number of themes such as revolt against socio-economic oppression, ethnic war and violence, Tamil diaspora and migration, and the role of women in the development of Sri Lankan poetry. Those of us who spent our youth in this world find it hard to imagine that there were generations of young people in the south of Sri Lanka who have not even set eyes on many areas in the northern and eastern part of this Sri Lanka. Similarly, there are generations of youth in the northern and eastern provinces for whom southern Sri Lanka is as remote as another planet.
This is the statement of Ranjani Abeysekara. She is the professor and the publisher of contemporary Sri Lankan literature. So this translation of Sri Lankan modern Tamil and Sinhala poetry in English, more than sociological document, sensitized the lives, emotions, thoughts of different people in an intensely personal way. Literature as a reflection of emotive experience is best equipped to bring out understanding between the communities. But in Sri Lanka, because of the language barrier, English remains dominant in this exercise. So, translation of literary work remains paramount in Sri Lanka. This not only strengthen the relationship of different communities, but also open up a new vistas to an international audience to taste Sri Lankan literary work. The phenomena of social, economic and political protest functioning as the mainspring for serious creative literature is a feature of third world writing in the post-colonial era. In Sri Lanka, in the field of poetry, there was an increasing tendency to dismiss the writings which dealt with the inner world of personal psyche or intimate personal feelings. All forms of great literature are born from the experience of the artist and the awareness of life, that is his reality as he perceives it. So, the great piece of literature is vitally relevant to the world and time in which it is produced. Many Sri Lankan Tamil and Sinhala writers, after the independence of the country, emerged as revolutionary poets where their writings spontaneously reflect the tensions and pressures, involvement and political, religious and social commitments of their society, because they are the very texture of the society. Though the origins of Tamil poetry in Sri Lanka can be traced as far back as Sangam period with Eelattu Poodam Thevanar, the fresh advance made in the field of poetry by poets such as Mahakavi, Murugaiyan, Sellayur Selvarajan and Neelavanan. The poets of middle decades of twentieth century were modern and revolutionary in that they introduced new genres and experimented with Western literary modes. While Mahakavi was